ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். எம்பெருமான் நமக்காக பல முயற்சிகளை செய்து பல கஷ்டங்களை ஏறிட்டுக் கொள்கிறானே, இதை நினைத்தால் மிகவும் கலக்கமாக உள்ளது என்று ஒரு கேள்வி. இதற்கு விளக்கம் வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அடியார்கள் ரெண்டு விதமான நிலைகளிலே இருப்பார்கள். ஞான நிலையிலே இருப்பார்கள், பிரேம நிலையிலே இருப்பார்கள். ஞான நிலையிலே இருக்கும் பொழுது பகவான் சர்வஜன், அதாவது எல்லாம் அறிந்தவன், சர்வசக்தன், எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய சக்தியை உடையவன், மிகுந்த பலமுடையவன், மிகுந்த சாமர்த்தியமுடையவன், எதற்குமே கலங்காதவன் என்றெல்லாம் நினைத்திருப்போம். இது ரிஷிகளுடைய நிலை, ஞானிகளுடைய நிலை. இதே பிரேமபாவம் என்று பிரேம நிலை சொல்லப்படுகிறது. இது ஆழ்வார்கள், அதிலும் முக்கியமாக பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார் போன்றவர்களுடைய நிலை. எம்பெருமான் எவ்வளவு உயர்ந்தவனாக, எவ்வளவு பெருமை பெற்றவனாக, பலம் பொருந்தியவனாக இருந்தாலும் அவனுடைய மென்மைத்தன்மையையும் அவனுடைய அழகான திருமேனியையும் பார்த்து, இப்படிப்பட்ட திருமேனிக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் என்ன பண்ணுவது என்று கலங்கியே இருப்பார்கள். இந்த நிலை பிரேம நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு நிலையிலும் ஒன்றும் குறையில்லை. எம்பெருமானை ஞான நிலையிலே பார்த்தவர்கள் அவன் எல்லா விதத்திலையும் எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடியவன், இந்த உலகத்துக்கே வருகிறான் எம்பெருமான், இங்கே ஏதோ ஒரு ராமாவதாரத்தை பண்ணுகிறான், அங்கே கஷ்டப்படுகிறான் என்றெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஞான நிலையிலே இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அவனுக்கு என்ன சர்வஜன் சர்வசக்தன், இதெல்லாம் ஏதோ விளையாட்டா பண்ணிட்டு போயிட்டான், நமக்காக இதெல்லாம் அவன் பண்ணினான் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனா பிரேம நிலையிலே இருப்பவர்கள், ஆஹா பெருமாள் இப்படி நடந்தாரா, காட்டிலே கல்லும் முள்ளும் இருக்கும், அங்கே நடந்தாரா, அங்கே அவர் 14 ஆண்டுகள் சிரமப்பட்டாரா, இதெல்லாம் நமக்காகவா என்று மிகவும் ஈடுபடுவார்கள். இதே போலத்தான் எல்லா அவதாரங்களிலேயும், கிருஷ்ணாவதாரத்திலையும் இதே போல பார்க்கலாம். இப்படி பிரேம நிலையிலே இருப்பவர்கள் கண்டிப்பாக கலங்கித்தான் இருப்பார்கள். அது ஒவ்வொரு நிலைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஆனாலும் பிரேம நிலை உயர்ந்த நிலையாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் நாம் இங்கே இந்த சூழ்நிலையிலே பார்க்கிறோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.